பத்தாண்டு கால ஆட்சியில் இவ்வளவு சாதனைகளை செய்தோம், மக்களுக்கு இவ்வளவு நலத்திட்டங்களை கொண்டு வந்தோம், இத்தனை கோடி பேருக்கு வேலை வாய்ப்பை பெருக்கி கொடுத்தோம் என்று எதையுமே சொல்லி வாக்கு கேட்க முடியாது. காங்கிரஸ் கட்சி அதற்கு முன்பு 10 ஆண்டுகள் ஆண்டது, ஐயா மன்மோகன் சிங் தலைமையிலே. என்ன வளர்ச்சியை கண்டது நாடு? வளரும் நாடு பட்டியலிலேயே இந்தியா இல்லை. பல கோடிக்கணக்கான பச்சிளங்குழந்தைகள் பசியோடு தூங்க போகிற நாடுதான் பாரத நாடு. இதை மாற்றுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா என்றால் இருக்கிறது, ஒவ்வொருத்தருடைய கைகளிலும் இருக்கிறது. இந்தியாவை ஆள்வதற்கு ஒரு கட்சி, எதற்கு இந்தியாவுக்கு என்று ஒரு கட்சி? நான் கேட்கிற கேள்வியை நீங்கள் கேட்டு சிந்தித்து பாருங்கள். எதற்கு இந்தியாவுக்கு என்று ஒரு கட்சி? இந்தியா ஒரு நாடா, பல நாடுகளின் ஐக்கியமா, ஒன்றியமா? இது என் நாடு, இங்கு நாங்கள், அது ஆந்திரா, தெலுங்கு, தெலுங்கர் நாடு, அங்கு அவர்கள், அது கேரளா, மலையாளிகள் நாடு, அங்கவர்கள். அவரவர் நிலத்தை அவரவர் ஆளட்டும். இந்தியாவை யார் ஆள்வது? கூடி பேசி ஆளலாம். ஒரு வட்டமேசையை போட்டு சுழற்சி முறையிலே நான் 40க்கு 40 வச்சிருக்கிறேன், அவங்க அதிகமாக வச்சிருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடு. யார் இதுவரை இந்தியாவை ஆளலை? எந்த மாநிலத்துக்காரன் ஆளலை, அவனுக்கு முதல்ல ஒரு வாய்ப்பை கொடு. சுழற்சி முறையில் ஒவ்வொரு மொழிவழி தேசிய இனத்திற்கும் ஒவ்வொரு 5 ஆண்டு கொடுப்பதுதான் இதை இறை அண்மைமிக்க நாடாக, ஒருமைப்பாடு மிக்க நாடாக மாற்றும். அது இல்லாம குஜராத்தை சார்ந்த மோடி 2 முறை ஆண்டுட்டார், 3வது முறை ஆள்வதற்கு தேர்தலில் நிற்கிறார். இது மொனாப்பொலி அல்ல, சர்வாதிகாரம் அல்ல, கொடுங்கோன்மைக்கு வித்திடும். என்ன வேணாலும் செய்யலாம், ஒரே ராத்திரியில பணம் செல்லாது என்று போய்விட்டார்கள். அதனால் ஏற்பட்ட இழப்பு ஏதாவது வருத்தம் உண்டா? வருத்தம் எவ்வளவு தான் தோன்றித்தனோ. முன்வைக்கப்பட்ட கருத்து என்ன? ஊழல் லஞ்சம் ஒளிந்துவிடும், பயங்கரவாதம் ஒளிந்துவிடும், கருப்பு பணம் ஒளிந்துவிடும். கருப்பு பணம் எங்க ஒளிஞ்சிச்சு? எங்க ஒளிஞ்சிச்சு? உச்சநீதிமன்ற நீதிபதி சொல்கிறார்கள், நாகரத்னம் என்கிற நீதியரசர் சொல்லுகிறார்கள், இந்த பணம் மதிப்பிழப்பு பணம் செல்லாது என்று சொன்னதில் கருப்பு பணம் ஒழியவில்லை, எல்லா கருப்பு பணங்களும் வெள்ளை பணமாக வெள்ளையாக மாறியதை தவிர வேற ஒன்றும் அது சாதிக்கவில்லை என்கிறார்கள். படிச்சு பாருங்கள், தீர்ப்பு இருக்கிறது. இவர்கள் பயங்கரவாதம் ஒழிக்கப்படும் என்றார்கள். சொல்லி 40வது நாளிலே புல்வாமா மாவட்டத்திலே கடும் தாக்குதல் நடத்தி 42 வீரர்கள் இறந்து போனார்கள். எங்கே ஒளிஞ்சது பயங்கரவாதம்? பயங்கரவாதம் ஒளிந்துவிடும் என்றால் என்னையே எதற்கு? என் கட்சி பிள்ளைகளோட, என் கட்சி பிள்ளை வீட்டுகளை எதுக்கு என்னைய சோதனை? பயங்கரவாதத்தை நீங்க பணம் செல்லாதுன்னா ஒளிந்து விடும் என்றீர்களே, எங்கே ஒளிந்தது? ஊழல் லஞ்சம் ஒளிந்துவிடும், பண பதுக்கல் ஒதுக்கல் நடக்காது என்றால் ஒவ்வொருத்தர் வீட்டிலும் எதற்காக வருமான வரி சோதனை, அமலாக்கத்துறை சோதனை எதற்கு, ED raid, income tax raid எதற்கு? அப்ப பணம் இருக்கு, கருப்பு பணம் இருக்கு, ஒளியல. அப்ப எவ்வளவு பெரிய ஏமாத்து? பணம் செல்லாது என்று 2000 தான் செல்லும் என்றீர்கள், 1000 செல்லாது என்றீர்கள். இப்போ 2000மும் செல்லாது என்கிறீர்கள். இது ஏன் 2000 இப்ப செல்லாது? எப்படிப்பட்ட நிர்வாகம் பாருங்க, எப்படிப்பட்ட ஆட்சி முறை என்று பாருங்க. இந்த பணம் செல்லாது என்று சொன்னதாலும் GST என்கிற வரியாலும் தான் இந்தியாவின் பொருளாதார வீழ்ச்சி மிக மிக மோசமாக வீழ்ச்சி அடைந்து கிடக்கிறது என்று உலக வங்கி சொல்லுகிறது. அதற்கு நாட்டின் பிரதமர், நாட்டின் நிதியமைச்சருடைய கருத்து என்ன? கருத்து என்ன? ஒண்ணும் கிடையாது. திரும்ப திரும்ப சுப்பிரமணிய சாமி ஐயா சொல்றாங்கல்ல, மோடிக்கு நிர்மலா சீதாராமனுக்கும் எக்கனாமிக்ஸ்னா என்னன்னே தெரியாது, பொருளாதாரம்னா என்னன்னே தெரியாதுன்ற அவங்க கட்சி தலைவரே சொல்றாரு. அவங்க கட்சி தலைவரே சொல்றாரு, மோடி எல்லாம் ஜெயிக்க கூடாது, ஜெயிக்க விடக்கூடாதுங்கிறாரு. அவங்க கட்சியில தான் அவர் இருக்காரு. ராம்ஜெத் மலானி என்ற ஒரு பெருந்தகை, மூத்த வழக்கறிஞர், பேரறிஞர், உங்களுக்கு தெரியும். அந்த தூக்கு தண்டனை நம்ம தம்பிகளுக்கு ரத்து செய்யக்கூட சென்னையில வந்து வாதிட்டார். அவர் சொல்றாருன்னு, கடந்த காலங்கள்ல மோடிக்கு வாக்கு கேட்டதுக்காக நாட்டு மக்களிடத்தில் மன்னிப்பு கேட்கிறேன்னு. இன்னும் ஒரு தடவை நாட்டை நீங்க பாரதிய ஜனதாட்ட கொடுத்தீங்கன்னா இந்தியாவை நீங்க மறந்துருங்க. 90 விழுக்காடு வித்துட்டாங்க. அதானி அம்பானி வீடா மாறிடுச்சு. இது நாடு இல்ல, அதானி அம்பானியுடைய நாடு. இதை கவனத்தில் வைத்துக் கொண்டு என் அன்பு மக்கள் தேர்தல் அணுகணும். மாற்றம் என்பது எல்லாத்தையும் மாத்துறதுதான். இந்தியாவை ஆள்றதுக்குன்னு ஒரு கட்சி தேவையில்லை. இந்தியாவை ஆள்றதுக்குன்னு ஒரு கட்சி எதுக்குன்னு சொல்லு. சரி, இந்தியாவுக்கு இந்த மத்திய அரசு நிதி, மத்திய அரசு நிதி என்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள். மத்திய அரசுக்கு எப்படி வந்தது நிதி? இந்த கேள்வியை நீங்கள் ஒவ்வொருவரும் கேட்கணும். யாரு காசு? என் காசு, உன் காசு, நாம கற்ற காசு, உழைச்சு கட்டுற காசு. இந்தியாவின் பொருளாதாரத்தை, வருமானத்தை பெருக்குவதில் முதல் இடத்தில் மகாராஷ்டிரா, இரண்டாவது இடத்தில் tamilnadu, மூணாவது இடத்தில் கர்நாடகா. ரெண்டு மாநிலமும் தென் மாநிலம். நம்ம தான் ரெண்டாவது இடத்துல இருக்கோம் இந்திய வருவாயை பெருக்குவதில். ஆனால் நீ வெள்ளத்தில் மிதக்கும் போது, பேரிட காலத்தில் தவித்து தத்தளிக்கும் போது ஒரு தடவையாவது வந்து உரிய நிதியை கொடுத்திருக்கிறதா இந்த அரசு? மத்திய அரசு நிதியமைச்சர் சொல்வாரு, லாஸ்ட் வீக் 1000 crores release பண்ணோம்னு. அதுக்கு முந்தின வாரம் நாங்க 5000 crores உங்களுக்கு ரிலீஸ் பண்ணோம். இதுதான் உண்மை. நாம ஒருத்தன் தட்டுல பிச்சையை போட்டுட்டு அப்புறம் பசிக்குது எனக்கு ஒரு 5 ரூபா காசு விடுனா நோன்னா எப்படி இருக்கும்? தர முடியாதுன்னா எப்படி இருக்கும்? வெறுப்பு வரும்ல, ஒரு கோபம் வரும்ல. அதான் இவங்க பண்றது.
எல்லா காசையும் கொடு, வரியா கொடு, நேரடி வரி, மறைமுக வரி, இன்கம் டாக்ஸ், எல்லாரும் அதிகப்படியா வரி கட்டுறான். அதுபோக GST, சரக்கு மற்றும் சேவை வரி எல்லாரும் கட்டுறோம். நான் கட்டியிருக்க கடிகாரத்துக்கு வரி, கையில வச்சிருக்க மைக்குக்கு வரி, இந்த மைக்குக்கு வரி, சட்டைக்கு வரி, போட்டுருக்க செருப்புக்கு வரி, பேண்ட்டுக்கு வரி, எல்லாத்துக்கும் வரி எல்லாம் கட்டி நீங்க இப்ப வீடெல்லாம் கட்ட முடியாது, கட்ட முடியாது. செங்கலுக்கு வரி, சிமெண்ட்டுக்கு வரி, சுண்ணாம்புக்கு வரி, கம்பிக்கு வரி. அப்ப என்ன பண்ணும்? வீடு கட்ட முடியாது, வரிதான் கட்ட முடியும். அந்த நிலையில் தள்ளி வைத்திருக்கிறார்கள் இவர்கள். இவங்க ஆட்சி முறை தெரியுமா? இவங்க ஆட்சி முறை, ரேஷன்ல அரிசி போட்டான், வறுமை, ஒரு ரூபாய்க்கு வித்தான், அப்புறம் இலவசமா கொடுத்தாங்க. சரி, அடுப்பு, கறி அடுப்பு, விறகு அடுப்பு வச்சு எரிச்சுக்கிட்டு இருந்தோம். வளர்ச்சின்னா என்ன வளர்ச்சி? சிலிண்டர், எரிகாற்று அடுப்பு, சிலிண்டர் வச்சு சமைக்கிறது, அடுப்பு பயன்படுத்துறது, சிலிண்டர் கேஸ் வச்சு எரிகாற்று வச்சு சமைக்கிறது. இந்த எரிகாற்று உருளை உரிமம் பெற்று கேஸ் சிலிண்டர் கனெக்ஷன் வச்சிருக்க வீட்டுக்கு ரேஷன் அரிசி இல்லைன்ட்டான். எப்படி இருக்கு இப்போ? உங்களுக்கு அரிசி இல்லை, எதை சமைக்கிறது? நேரம் வர வேண்டியது, சிலிண்டரை திறந்து ஒரு மடக்கு அப்படி குடிச்சிட்டு மூடிட்டு போக வேண்டியதுதான். நீ எப்படிப்பட்ட புத்திசாலிகள்கிட்ட சிக்கிருக்காங்கன்னு தெரியுதா? 4-5 மூளை வச்சிருக்காங்க. BJP யில் இருக்கிற எல்லாரும், ஆள்ற எல்லாரும் 5-6 மூளை இருக்கு. ஏகப்பட்ட பெரிய அறிவாளிகள், பெரிய அறிவாளிகள். நீ கற்பனையோட செய்ய முடியாது. அவங்களுடைய திட்டங்களையும் சட்டங்களையும் பார்த்தீங்கன்னா கற்பனையோட செய்ய முடியாது. சுத்த பைத்தியக்காரன் இருக்கான்ல, அவன் வந்து இங்க பாருங்க, ஆபத்து கிடையாது. முழு பைத்தியம் வந்து ஆபத்து கிடையாது. அது பாட்டுக்கு தனியா உட்காந்து மண்டையை சொல்லிட்டு அதை கை நோண்டிட்டு அப்படியே எதாவது பேசிட்டு இருக்கும். அரை பைத்தியம் இருப்பாரு, ஆஃப் மென்டல், கடிச்சு பிராண்டி விட்டுரும். இது பூரா ஆஃப் மென்டல், பூரா அரை பைத்தியம். ரொம்ப கவனமாயிரு, ஒண்ணும் பண்ண முடியாது ஒன்னால. நாடும் மக்களும் நன்றாக இருக்க வேண்டும் என்றால் மாற்றணும், எல்லாத்தையும் மாற்றணும். ஒரு ஓட்டுல என்ன ஆகும்னு நினைக்காத. ஒரு ஓட்டுல மார்ட்டின் லூதர் கிங் சொல்றான், ஏன்டா மொத்த படிக்கட்டையும் பார்த்து பயந்துக்கு நிக்கிற, முதலில் நம்பிக்கையோட ஒரு அடி எடுத்து முதல் படியில வைடா. அப்படி முதல் படியில வைக்கிற முயற்சி தான் நம்முடைய வெற்றி என்பது. நாம் வென்று நாம் முன்வச்ச கோட்பாடு அதை மக்கள் ஏற்றுக்கொண்டு வாக்கு செலுத்தினார்கள் என்றால் இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநிலங்களிலும் தானாக மாற்றம் வரும். அவ்வளவுதான். மாற்ற முடியாது என்ற ஒன்றே கிடையாது. மாறாது என்ற சொல்லை தவிர மற்றவை அனைத்தும் மாறிவிடும் என்கிறான் மாமேதை மார்க்ஸ். மாறும். அப்படிதான் உலகில் பல்வேறு மாறுதல்கள் நிகழ்ந்திருக்கிறது.
அது மாற்றம் என்றும் புரட்சி என்றும் போற்றப்படுகிறது. எனவே என் அன்பு சொந்தங்கள், என் அருமை உடன் பிறந்தார்கள், இந்த தேர்தலில் என் அன்பு தம்பி திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதியிலே போட்டியிடுகிற ஜெகதீஷ் சந்தர் அவர்களுக்கு நீங்கள் வாக்கு செலுத்தி வெற்றி பெற செய்ய வேண்டும். என்னுடைய தம்பி பொறியாளர், ஆசிரியர், அந்த ஆசிரியை பணியை பதவி விலகி வேண்டாம் என்று பதவியை எழுதி கொடுத்துவிட்டு மக்கள் பணிக்கு வந்த மகத்தான ஒரு இளைஞன் என்னுடைய தம்பி ஜெகதீஷ் சந்தர் அவர்கள். ஆசிரியர்களை, பேராசிரியர்களை களத்திலே நிறுத்துவதற்கு காரணம், என் அன்பு தம்பி தங்கைகளே, என் அருமை பிள்ளைவர்களே, படித்தவர்களிடம் படிக்காதீர்கள், படித்துக் கொண்டு இருப்பவர்களிடம் படியுங்கள் என்கிறான். படிச்ச ஆசிரியர்கிட்ட படிக்காத, இப்பவும் படித்துக் கொண்டிருக்கிற ஆசிரியர்களிடத்திலே படியுங்கள் என்கிறார்கள். இப்பவும் படிச்சுட்டு இருக்கணும். நான் தான் படிச்சுட்டேன், ஒவ்வொரு நாளும் கற்கணும். மார்க்ஸ், மாமேதை மார்க்ஸ், 2000 ஆண்டுகளில் இவனைப் போல ஒரு சிந்தனையாளன் பிறக்கமில்லை, பிறக்கப் போவதும் இல்லை என்று உலகத்தினரால் போற்றப்படுகிற மாமேதை மார்க்ஸ் கடைசி நொடி வரை, மரணத்தின் கடைசி நொடி வரை நான் மாணவனாகத்தான் இருந்தும் மடிவேன் என்று சொன்னான் மார்க்ஸ். பகத்சிங்குக்கு தூக்கு, காலையில தூக்கு, காலையில் மரண தண்டனை. இரவு முழுவதும் இருந்து படித்துக் கொண்டே இருந்தான். அவன் படித்த புத்தகம் லெனின் எழுதிய, புரட்சியாளர் லெனின் எழுதிய அரசும் புரட்சியும் என்கிற புத்தகத்தை படித்துக் கொண்டிருந்தான். என் அன்பிற்குரிய தம்பி தங்கைகள் புரிஞ்சுக்கணும். பேரறிஞர் அண்ணா அவர்கள் புற்றுநோய்க்கு அறுவை சிகிச்சை அமெரிக்காவில் டாக்டர்கிட்ட கெஞ்சுறார், ஒரு நாள் இந்த அறுவை சிகிச்சை தள்ளி போட முடியுமா, நான் இந்த புத்தகத்தை பாதி படிச்சிட்டேன், மீதியும் படிச்சிடுறேன், நாளைக்கு பதிலாக நாளைக்கு மறுநாள் அறுவை சிகிச்சை வச்சுக்கிறேங்கன்னாரு. சாக்ரடீஸ் விசாரந்தி சாகணும், விசாரந்தி சாக போறார். ஆனால் பக்கத்துல சிறையில் இருந்தவன் நல்லா தாளம் வச்சு பாடுறான். அந்த பாட்டை ஒரு தடவை என்னை கத்துக் கொடுன்னு கேட்கிறாரு. நீ தான் நாளைக்கு சாக போறிய சாக்ரடீஸ், நீ இதை கத்துக்கிட்டு என்ன செய்ய போறான்னு. சாகிறதுக்கு முன்னாடி எதையாவது ஒன்று தெரிந்துக்கிட்டு செத்தேன்னு இருக்கட்டும். அவன் தான் சாக்ரடீஸ். அதெல்லாம் அவன் தான். அண்ணல் அம்பேத்கர் சொல்லுவார்ல, அறிவை தேடி ஓடுங்கள், நாளைய வரலாறு உங்கள் நிழலை தேடி ஓடி வரும் என்கிறார் அண்ணல் அம்பேத்கர். அப்படி அறிவை தேடி ஓடுகிற சமூகத்தை படைக்கிறதற்காகத்தான் ஆசிரியர் பெருமக்களை வேட்பாளர்களாக நிறுத்தியிருக்கிறேன் என்பதை என் அன்பு பெற்றோர்கள், என் அருமை உடன் பிறந்தார்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இங்கே தெருவுக்கு 2 குடிப்பகங்கள் இருக்கு, தெருவுக்கு 2 படிப்பகங்கள் வர வேண்டும் என்று நினைக்கிறோம். படிப்பகங்கள் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறோம். எந்த நாட்டில் போலீஸ்காரருக்கு மதிப்பு இருக்கோ அந்த நாட்டில் குற்றவாளிகள் அதிகம். எந்த நாட்டில் டாக்டருக்கு மதிப்பு இருக்கோ அந்த நாட்டில் நோயாளிகள் அதிகம். எந்த நாட்டில் ஆசிரியர் பெருமக்களுக்கு மதிப்பு அதிகமாக இருக்கோ அந்த நாட்டில் அறிவாளிகள் அதிகம். அந்த சமூகம் அறிவார்ந்த சமூகம்.
அதனால் தான் அறிவார்ந்த ஆசிரியர் பெருமக்கள், என் அன்பு தம்பிதங்கைகளே, தாயின் கருவறை நம்மை 10 மாசம்தான் சுமக்கிறது. பள்ளி கல்லூரிகளில் இருக்கிற வகுப்பறை, அந்த அறிவு கருவறை நம்மை 18 ஆண்டுகள் 20 ஆண்டுகள் சுமக்கிறது. பெற்றோர்கள் நமக்கு இந்த உலகத்தை காட்டுகிறார்கள், இதுதான் உலகம் என்று. ஆனால் நம்மை இந்த உலகத்துக்கு காட்டுகிற பெருமக்கள் இவன் தான் seeman, இவன் தான் ஜெகதீஷ் சந்தர், இவன் தான் அண்ணல் அம்பேத்கர், இவர்தான் காந்தி, இவன் தான் பகத்சிங், இவன் தான் வஉசி, இவன் தான் காமராஜ், இவர்தான் தெய்வ திருமகன் என்று இந்த உலகத்துக்கு காட்டியவர்கள் ஆசிரிய பெருமக்கள். அப்படிப்பட்ட ஆசிரிய பெருமக்களை, நம்முடைய அறிவு கருவறையை நான் தேர்தலிலே வேட்பாளர்களாக நிறுத்தியிருக்கிறேன். அவர்களுக்கு உங்களின் மதிப்புமிக்க வாக்கை இந்த மைக்கு சின்னத்தில் செலுத்தி என்னுடைய அன்பு தம்பி, என் ஆருயிர் இளவல் பொறியாளர் ஆசிரியர் ஜெகதீஷ் சந்தர் அவர்களை வெற்றி பெறச் செய்யுங்கள். புரட்சி எப்போதும் வெல்லும், நமது வெற்றி அதை.